வணக்கம் நண்பர்களே. தேவிபாரதி அவர்கள் எழுதி சாகித்ய அகாடமி விருது பெற்ற நீர்வழிப்படூஉம் என்கின்ற புதினத்தை சமீபத்திலே வாசிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த கதையானது கிட்டத்தட்ட தொலைக்காட்சி பெட்டிகள் கண்டுபிடிக்க அல்லது வந்துட்டு புழக்கத்தில் வராத ஒரு காலகட்டத்தில் நடந்த, அதாவது கிட்டத்தட்ட ஒரு எண்பதுகளில் நடந்த கதை போல தோன்றுகிறது. வருஷம்லாம் அதில் வந்து குறிப்பிடலை. அதில் மனிதர்களுக்கு பெரிய பொழுதுபோக்காக இருப்பது திரைப்படமும் வானொலியும் தான் இருக்குது. இந்த காருமாமா என்கின்ற மனிதர் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏவல் சமுதாயமாக சமுதாயங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய நாவிதர் நாசுவக்குடி அப்படின்ற ஒரு சமூகத்துல பிறந்து படிப்பதற்கு வாய்ப்போ தேவையோ சிந்தனையோ இல்லாத காலத்துல தன்னுடைய இளம் பருவத்துல அந்த அவர் வாழ்ந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய குடியானவர்கள் அந்த பகுதியில அவர்கள் கவுண்டர் சமுதாயமாக இருக்கிறாங்க. அது வந்து அந்த குடிகளு குடிகளுக்கு ஏவல் பணி செய்யக்கூடிய, அவருடைய நல்லது கெட்டது எல்லாம் பங்கெடுத்து இந்த சடங்குகள் எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய இவருடைய பங்களிப்பை செய்யக்கூடிய பொறுப்பை வந்து எடுத்துக்கிறாரு. அப்புறம் இதுல அந்த காரு மாமாவுக்கு இரண்டு மூன்று சகோதரிகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இடையிலான ஒரு பாச பிணைப்பு, அம்மா அப்பா இல்லாத ஒரு நிலையில இந்த சகோதரிகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, அந்த குழந்தைகளுக்கு நல்லது கெட்டதுகள் எல்லாம் பாக்குறது ஆகிய எல்லா பொறுப்புகளையும் வந்து எந்த ஒரு புகாரும் இல்லாம சலுப்பும் இல்லாம உண்மையான அன்போடு பாசத்தோடு செய்த அந்த மனிதருடைய ஆஹ் போக்கு, செய்த தியாகங்கள் குறித்த அந்த தங்கைகள் அவருடைய மரணத்தை ஒட்டி, ஏன்னா இந்த கதையினுடைய தொடக்கத்திலேயே காரு மாமாங்கிற மனிதர் வந்து இறந்து விடுகிறாரு. நோயுற்று மனநிலை சரியில்லாமல் போய் உடல் மிகவும் அவருக்கு அடிக்கடி காக்கா வலுப்பு வரும். அது காக்கா வலுப்பு வர்றதுக்கு காரணம்னா அவரு தொடக்கத்துல சிறு வயசுல வரல, அவருக்கு திருமணம் ஆகி இருந்தது. அந்த திருமணம் செய்து கொண்ட ராசம்மாங்கிற அந்த பெண், அதாவது இந்த கதை சொல்லி அந்த கதையை சொல்றது தேவிபாரதி தான். நான் வேறொரு பெயர் அந்த கதாபாத்திரத்திற்கு. அந்த கதாபாத்திரத்துக்கு கதை சொல்லிக்கு அத்தையாக இருக்கக்கூடிய அந்த ராசம்மா தன்னுடைய இரண்டு குழந்தைகளை கூட்டி ஒரு செட்டிங்கிற ஒரு நபரோட ஓடி போயிடுறாங்க. அவன் அங்க கூட்டிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சு வாழ்ந்துட்டு அந்த குழந்தையும் குழந்தைகளையும் அவளையும் கைவிட்டுட்டு போயிடுறான்.
அவங்க திரும்பி வந்திருக்கலாம். ஆனா வாழ்க்கையெல்லாம் அப்படி நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லையா? சரி போயிட்டோம், மீண்டும் வந்து அவமானப்பட்டு போய் நின்னா அந்த ஊருக்குள்ள நம்மளை பத்தி எவ்வளவு இழிவா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி, அதை விட மோசமான இழிவுகளை தாங்கிறதுக்கு மறைமுகமாக இவங்க கண்ணில் பார்வைப்படாத இடத்துல இழிவான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, ஆனா அவர்கள் மூஞ்சில முழிப்பு மீண்டும் முழிக்கிறது ஒரு துரோகம் செய்து வந்துட்டுங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியில அவர்கள் படக்கூடிய பாடுகள் அதெல்லாம் கதை கடைசியில வந்துட்டு நம்ம திரும்பி அவருடைய மரணத்தை ஒட்டி அந்த தாலி அறுக்கிற சடங்குக்கு வரும் பொழுது இதெல்லாம் தெரிய வருது. இந்த கதையானது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் நடக்குது. பெயர்கள் வித்தியாசப்படலாம், ஆனாலும் கூட அந்த நிலம்ங்கிறது எனக்கு மிகவும் நெருக்கமானது. அந்த மனிதர்களும் அந்த மனிதர்கள் சந்தித்த கொடுமைகள் அல்லது அனுபவங்கள், அவங்களுடைய பசி, அவங்களுடைய தோல்வி, கண்ணீர், ஏமாற்றம், அவர்கள் சந்தித்த துரோகம், போராட்டம் எல்லாம் வந்து என் வாழ்வியலோடு மிக நெருக்கமானது. நான் சொந்த வாழ்க்கையில் அனுபவித்த பல்வேறு தருணங்களை வந்து அதில் மிக அற்புதமாக புனைவாக வந்து எழுதியிருக்கிறாரு. அப்போ வெறும் கூத்துக்களையும் சினிமாக்களையும் சினிமா பாடல்களையும் மட்டுமே பார்த்தும் கேட்டும் வாழ வேண்டிய ஒரு நிலைமையில அதெல்லாம் எந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து இடையூறு இடையூறு இடையீடு செய்கிறது, எப்படியெல்லாம் மனிதர்கள் அந்த தங்களுடைய சொந்த வாழ்க்கையில நேரக்கூடிய சம்பவங்கள், ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி அந்த க கதாபாத்திரங்களோடும் மனிதர்களோடும் நடிகர்களோடும் சினிமாக்களோடும் தங்களை வந்து பொருத்தி பார்த்துக்கிறாங்க, அதுல எப்படி அவர்கள் ஆறுதல் அடைஞ்சிக்கிறாங்க அல்லது வந்து தங்களை உற்சாகப்படுத்திக்கிறாங்க, ஊக்கப்படுத்திக்கிறாங்க. இந்த சினிமாவில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எந்த அளவுக்கு வந்து அவர்கள் உண்மை என்று நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுல நடித்த நடிகர்கள் பொருட்டு வந்து குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறது. எம்ஜிஆர் பிடிக்காது தன்னுடைய உறவுக்காரிக்கு, அத்தைக்கு, அது ஆஹ் அத்தைக்கு சின் ராசம்மாவுக்கு பிடிக்காதுங்கிறதுனால ஆஹ் அதை ஒட்டி அவங்க மேல வந்துட்டு கோவப்படுறது. அவர்கள் வந்து சிவாஜி ரசிகர்கள் பிடிச்சனால எம்ஜிஆர் ரசிகை இருக்கக்கூடிய இவர்கள்ட்ட சண்டைக்கு வர்றது, இது போன்ற சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல அவருக்கு அந்த நோய் எதனால வந்துடுதுன்னா, ராசம்மாங்கிற தன்னுடைய மனைவி தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அந்த அம்மா போனது கூட வந்து அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு தாக்கத்தை மனதளவில் உடலளவில் உருவாக்கவில்லை என்றாலும் கூட தன்னுடைய குழந்தைய வந்து அவர் வந்து தேடுறாரு. எப்படியும் ஓடி போனவ ஆஹ் தன்னுடைய சுகம் மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிட்டு குழந்தைகளையாவது விட்டுட்டு ஓடி போயிருப்பான்னு சொல்லிட்டு வந்து இங்க காடு மேடு வீடு காடு கரை எல்லாம் அந்த குழந்தைகள் எங்கெங்கெல்லாம் விளையாடுமோ அங்கெல்லாம் பொழுதா வரைக்கும் ஓடி ஓடி எப்படியோ நம்மளுடைய குழந்தைங்க இங்கதான் எங்கேயாவது இருக்கும், நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற அளவுக்கு நாம அதுங்களை வந்து எந்த வகையிலையும் துன்புறுத்தலையே, அவங்களுக்கு எந்த குறைய வைக்கலையேங்கிற அந்த ஏக்கத்துல அழுதுட்டு மாலை மாலையா அழுதுட்டு அவன் பொழுதா வரைக்கும் கூவி கூவி அந்த காரு மாமா அவங்களுடைய தொண்டை வறண்டு போறது. அந்த இடத்துலதான் வந்து ஒரு நம்மளை அப்படியே மெழுகியா மெழுகாக உருகி போக சொல்கிறார், செஞ்சிடுறாரு. ஆஹ் ஒரு சிறந்த படைப்பு என்பது ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய மெல் உணர்வுகளை தூண்டி விடுவது. ஆஹ் அப்படிதான் வந்துட்டு நினைக்கிறேன். அது கோபமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், ஆஹ் என்ன வேணா வந்து இருக்கலாம். அல்லது ஆஹ் பொறாமை கூட ஒரு நல்ல படைப்பை கூட தூண்டி விட முடியும். இப்படி ஒரு மனதை அப்படியே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி நம்ம மாத்திரக்கூடிய ஒரு பல தருணங்கள் இந்த கதையில பல சித்தரிப்புகள்ல தேவிபாரதி மொழியை வந்து சிறப்பாக கையாண்டிருக்காரு. அது இல்லாம இங்க அந்த மக்கள் பேசக்கூடிய மொழிங்கிறது கொங்கு பகுதியில சேலம் ஈரோடு மாவட்டங்கள்ல வெகு இயல்பாக புழங்குறதுனால கம்யூனிகேட் ஆகிக்க முடியுது. ஆஹ் இதுக்கு முன்னாடி அஞ்சலை கண்மணி கோஷனுடைய அஞ்சலையில சில இடங்கள்ல அந்த ஆஹ் வழக்காறு மொழி புரியாமல் வந்து இருந்தது. அதே போல வந்து ஆஹ் ஜோதி கிருஷ்ணனுடைய அவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்லையும் கூட எனக்கு சிக்கல் இருந்துச்சு. ஆஹ் அதே போல இமயத்தினுடைய கோவேறு கழுதைகளையும் கூட அந்த மொழியானது கதை அற்புதமாகவும் சூழல் அற்புதமாகவும் கதாபாத்திரங்களுடைய வார்ப்பு வந்து ஆஹ் புதிதாகவும், அதாவது எனக்கு புதிது, இந்த மனிதர்களை போற வழியில வார வழியில பார்த்திருக்கோம். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில தினசரியில அவர்கள் வந்து பேசிக்கொள்ளக்கூடிய விளங்கிக் கொள்ளக்கூடிய அவருடைய பிரச்சனைகளை இது மாதிரி ஒரு படைப்பா படிக்கும் பொழுதுதான் பல்வேறு வாழ்க்கையினுடைய அஹ் மாதிரிகள்லாம் நமக்கு வந்து தெரியுது. அந்த அடிப்படையில வந்து இதுல ஒரு மொழி சிக்கல் இல்லாம இருந்தது. வட்டார வழக்கு எனக்கு ஒரு நெருங்கியதாக இருந்தனால நல்லாவே பொருந்தி போனது. அருமையாக வந்து எழுதியிருக்கிறாரு. ஆஹ் ஆனந்தாயின்னு, அதாவது நம்ம சிவகாமியினுடைய பழைய எழுதின ஆனந்தாயி பார்த்து படிச்சு ஒரு கட்டத்துல வியந்த மாய்ந்து போனேன். அப்புறம் பூமணியுடைய பிறகு அப்படிதான். அது மொழி ஒரு தடையாக இருந்தாலும் மொழி, அந்த வட்டார மொழிங்கிறது முதல்ல வாசிக்கும் பொழுது சில புரியாமை உருவாக்கினோம் கூட மீண்டும் மீண்டும் வாசிக்கும் பொழுது நம்மளுடைய இருதயத்துக்கு நெருக்கமாக இருந்தது. அந்த மனிதர்கள் அளவுக்கு உண்மையாக வந்து இருந்தார்கள். அதே போல பாமாவுடைய கருக்கு சங்கதியும் சரி, ஆஹ் இது போல நல்ல நூல்கள் வரிசையில வாசிச்ச ஒரு ஒரு திருப்தி வந்து ஏற்பட்டிருக்கு.
ஒரு முப்பது வயதுக்குள்ளேயே நான் தமிழ்ல இருக்கக்கூடிய முக்கியமான புதினங்களை எல்லாம் வாசிச்சிட்டோம். முக்கியமான எழுத்தாளர்கள் ஜானகிராமன்ல இருந்து ஜெயகாந்தன்ல இருந்து சுந்தர் ராமசாமி, ஜே ஜே சில குறிப்புகள். அப்ப புரியுதோ புரியலையோ அதை நம்ம கடந்து வந்துட்டோம். அப்புறம் கோணங்கி மாதிரியான ஆஹ் அல்லது வந்து தமிழவன் போன்ற எழுத்தாளர்கள் எழுதிய புதினங்களை கூட வந்துட்டு நாய் வரத்தாங்காய் உருட்டுறது போல கொஞ்ச நாள் வந்து உருட்டிட்டு அந்த மாதிரியான நான் லீனியர் நான் லீனியர் எழுத்து தான் ஒரு பேஷன் அல்லது வந்துட்டு அதுதான் சரி, அதுதான் வந்து ஆஹ் பிரதி முன்னிலைப்படுத்தி ஆசிரியனை கொல்லும் அப்படின்லாம் என்னென்னமோ வந்து சொல்லக்கூடிய. நான் யதார்த்த எழுத்துக்கள் தான் மீண்டும் மீண்டும் வந்து ஜெயிக்குது, மக்களால் புரிந்து கொள்ளப்படுது, கொண்ட கொண்டாடப்படுது. ஆஹ் இன்னைக்கு இந்த ரமேஷ் பிரதே பிரேதன் இவர்கள்லாம் தன்னு தன்னுடைய தேவைகளுக்காக எழுதி கொள்ளக்கூடிய மனிதர்களாக தான் மாறிட்டாங்க. கலை உன்னதங்கள்லாம் இந்த கோணங்கியில ஆரம்ப பதினிமாறு கதைகள்ல இருக்கக்கூடிய அந்த ஈரம், ரத்தம், ஆஹ் அந்த வேர்வை, அந்த கண்ணீர், அந்த அன்பினுடைய என்ன சொல்றது அந்த வாசம், அதெல்லாம் மற்ற பிதிர மாதிரி. அதுக்கப்புறம் அவர் எழுதியிருக்கக்கூடிய நான் லீனியர் புதினங்கள்ல எதுவுமே இல்லை. அது வந்துட்டு தலையணை தலையணையா வந்து எதுக்குதான் அப்படி அச்சடிச்சுட்டு போறாங்கிறது கூட தெரியல. ஜெயமோகன் கூட அவருடைய எழுத்துக்களை கூட அரசியல் கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் ஆஹ் படிக்க முடியுது, புரிந்து கொள்ள முடியுது. அது நம்ம வாழ்க்கையோட ஏதோ ஒரு வகையில மெர்ஜாகி போகுது, சிங்க் ஆகி போகுது, பொருந்தி போகுது. ஏதோ ஒரு இடத்துல அந்த மனிதர்களை அவருடைய உரையாடல்களை நம்ம கேட்கக்கூடியவர்களாக வந்து இருக்கோம். ஆஹ் இளைய தேவி பாரதியினுடைய இதுல நிறைய வந்து சொல்லலாம். வரிக்கு வரி நம்ம அந்த நூலை குறித்து புதினத்தை குறித்து நம்ம சொன்னோம்னா அது ஒரு ரெண்டு மூன்று மணி நேர காணொலியாக மாறிவிடும். ஏன்னா அசலான கிராமத்து மனிதர்கள் அப்படியே அவங்க வந்து நெஞ்சிலிருந்து பேசுறாங்க, அப்படிதான் சொல்ல முடியும். நெஞ்சிலிருந்து பேசுறாங்க. அவர்கள் அந்த உறவை எப்படி விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போராட்டம். அதை தாண்டியும் சில வந்துட்டு விரிசல்கள் வந்து நிரந்தரமா போயிடுறது. அதே போல அந்த கதை சொல்லினுடைய குடும்பம் வந்து ஒரு லைன் வீட்டுல வசிக்குது. அப்ப அந்த இடத்துக்கு மனநிலை பே மன பித்து பிடித்த காரு மாமா வந்து அவங்களை தேடிட்டு வந்து எதேச்சியா அவங்க பார்வையில பட்டு அங்க தங்க வைக்கிறாங்க. அவரு அங்கேயே வீட்டுக்குள்ளேயே சிறுநீர் கழிக்கிறாரு, மலம் இருந்து வைக்கிறாரு. வீடுன்னா என்ன, ஒரு ஒழுகக்கூடிய ஓட்டை ஓடசலா இருக்கக்கூடிய ஒரு அறை, ஒரு வராண்டா மாதிரி சொல்லி முன்னாடி ஒரு வாசல், அவ்வளவுதான். பதினெட்டு இருபது வீடுகளுக்கு வந்து கழிப்பறை கிடையாது.
ஆஹ் குளியலறை மட்டும் ஒன்று. அப்போ அந்த மனிதர்கள் மலங்கழிப்பிற்கு இருள இருள் தெரியறதுக்கு முன்னாடியும் இருளடைந்த பிறகும் அலையக்கூடிய அலைச்சல்கள், தேடி செல்லக்கூடிய புதர்கள், அப்புறம் அது நிமித்தம் அவர்கள் வந்துட்டு சந்திக்கக்கூடிய ஏச்சு பேச்சுகள், இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நானும் அந்த மாதிரியான வறுமை நிலைமையில இருந்து ஆஹ் அந்த மாதிரியான வேதனைகளை அனுபவித்ததுனால அந்த சூழலையும் வந்து மிக அற்புதமாக அந்த ஒன்றி போய் படிக்க முடிஞ்சுது அந்த இடத்துல. அப்புறம் சாயப்பட்டறை தொழில்ல சிறு வயதுல கதைசொல்லினுடைய தகப்பனார இறந்து போயிட்டதுனால மொத்த குடும்பத்தையும் தாங்கி பிடிக்கக்கூடியவர்களாக அந்த குழந்தை தொழிலாளர்களாக மாறி போய் பெரிய மனிதர்கள் கூட செய்ய முடியாத வேதனை மிக்க கை காலெல்லாம் வந்து புண்ணாகி போகக்கூடிய அந்த சாய தொட்டிகள்ல ரசாயன கலவையில அந்த குழந்தைகள் வந்து படக்கூடிய துன்பங்கள், அந்த துன்பத்துக்கு நடுவுலையும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், இரவு நேரத்துல தேநீர் வாங்குவதற்காகவும் பலகாரங்கள் வாங்குவதற்காகவும் ஆஹ் இரவு நேர வேலைக்காக வந்து உணவு வாங்கி போகும் பொழுதும் அந்த நேரத்துல அங்க உணவு இரண்டு மணிக்கு மேல இரவு ஷிஃப்ட் முடிஞ்சு அங்க பணி செய்யக்கூடிய வந்து ரோடு இருக்கக்கூடிய பெண் குழந்தை பெண்களை வந்து வீட்டுக்கு கொண்டு விடும் பொழுது அந்த நேரத்தில் அவங்களுடான வந்து உரையாடலுக்கான வாய்ப்பு, காதலுக்கான வாய்ப்பு, அந்த காதல் தோல்விகள் நிமித்தம் வந்து அந்த பணிச்சூழல வேலை செய்யக்கூடிய ஆண் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உறவுகள் நிறைவேறி போகாதனால, நிறைவேற முடியாதனால அவர்கள் அந்த ரசாயனத்தையே தின்னுட்டு காஸ்டிக் சோடான்னு சொல்லக்கூடிய இந்த ரசாயனத்தை எப்படியா ஒண்ணு எடுத்துட்டு போய் எந்த நேரத்துக்கும் சாகறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து வச்சுக்கிற மாதிரி வீட்டுல பொட்டணம் கட்டி வச்சுட்டு இருக்கிறது, தின்னுட்டு செத்தும் போயிடுறது, ரயில் அடிபட்டு போகிறது, இந்த மாதிரியான வந்து இரவு வாழ்க்கை பத்தியும் அந்த துயரமான வாழ்க்கையை சாயப்பட்ட வாழ்க்கையும் இந்த ஈரோட்டுல அந்த இரவு நேர உணவகம் நடத்தக்கூடிய அந்த உணவகத்துக்கு போயிட்டு வரக்கூடிய இதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த வாழ்க்கையில வாழ்ந்த ஒரு மனிதன். அந்த மாதிரி ஒரு சாயப்பட்டறையில மருந்துகளை, அதாவது ரசாயனத்தை வந்து சாயம் போடுவதற்காக எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கணக்கு புள்ளியாக கூட நம்ம வந்து இருந்திருக்கிறோம். ஆஹ் அதெல்லாம் ரத்தமும் சதையுமாக அந்த அந்த சூழல் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி அந்த இடத்துல நானும் இருக்கிற மாதிரி இந்த காரு மாமா குடும்பத்துல அல்லது வந்துட்டு கதை சொல்லினுடைய ஆஹ் வீட்டுல ஒரு கதாபாத்திரமா நானும் ஒரு மலைகளை பொழு போகும்போது அந்த ஓட்டை வீட்டுக்குள்ள உள்ள ஃபுல்லா ஒழுகி மனிதர்கள் நனைந்து அவருக்கு அந்த மாதிரி அங்கங்க குண்டா சட்டியை வச்சுக்கிட்டு ஒழுகக்கூடிய தண்ணீரை பிடிச்சிக்கிட்டு விடிய விடிய தூங்காம புத்தகங்கள் நனைஞ்சு போகாம வந்து படிக்கக்கூடிய புத்தகங்கள், பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய புத்தகங்கள் நனைஞ்சு போகாம பாதுகாத்துட்டு இருந்ததெல்லாம் அப்படியே வந்து கனவாக இருந்தது. இப்ப நிஜமாக அந்த மீண்டும் வந்து அந்த வாழ்க்கைய காட்டி சென்றிருக்கக்கூடிய எழுத்து தான் தேவிபாரனுடையது. தேவிபாரனுடைய பெரிய எழுத்து அதிகமாக நான் வாசிச்சதில்லை. அவருடைய சில சிறுகதைகளை காலச்சுவடு இதழ்களில், சில சிற்றிதழ்களில் வாசிச்சிருக்கிறேன். ஒரு புனைவா வந்து இப்பொழுதுதான் வந்து வாசிக்கிறேன். முதல் முறை வந்து அதான் நான் அந்த கிட்டத்தட்ட இந்த நாவலை ஒரு மாதமா வாசிச்சுட்டு இருக்கிறேன். முதல்ல ஒரு ஏன்னா அதுக்கான ஒரு பணிச்சுமை, முப்பது வயசு வரைக்கும் நம்ம ஒரு புத்தகத்தை ஒரு நாள்ல கூட வாசிச்சிருவோம். இரநூறு பக்கமா இருந்தா கூட ஒரு நாள்ல கூட வாசிச்சிருவோம். அதுக்கான வந்துட்டு ஒரு அடர்த்தியும் ஒரு ஆவலும் வெறியும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மனிதர்களுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறனால வாசிப்பினுடைய அடர்த்தி வந்துட்டு குறைஞ்சி போய் இப்போ மீண்டும் வந்துட்டு இந்த கைபேசி இந்த மாதிரியான நெருக்கடிகளுக்கு நடுவிலும் கூட கட்டாயமாக மாதம் ஓரிரண்டு புத்தகங்களையாவது வாசித்து விட என்கின்ற ஒரு ஆவல்ல ஒரு நானே எனக்கு நானே வரித்து கொண்ட ஒரு வைராக்கியத்தின் அடிப்படையில இப்போ வாசிச்சு தொடர்ச்சியா வாசிச்சுட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த நூலும் கூட எனக்கு கிடைத்தது. அது என்னை வாசிக்க வந்து முடிந்தது. இந்த நூலை இதுவரைக்கும் வாசிக்கவில்லை என்றால் சீக்கிரம் வாசித்து விடுங்கள். அருமையான ஒரு புனைவு. அதான் வார்த்தைகள்ல வந்து உணர்வுகளை அடக்க முடியல. மீண்டும் மீண்டும் வந்து சொல்லி சொல்லி ரொம்ப பழசாகி போன ரொம்ப ஃபார்மாலிட்டிஸான சொற்களை தான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய சொற்களை தாண்டிக்கும் ஆஹ் சிறப்பான ஒரு படைப்பு தேவிபாரனுடைய நீர்வழிப்படும். தண்ணீர் ஆஹ் எல்லா இடத்துலையும் தண்ணீராக தான் இருக்குது. ஆனா இடத்துக்கு தகுந்த மாதிரி அது வேகமாகவோ மெதுவாகவோ தேங்கியோ வீழ்ந்தோ அல்லது அருவியாக கொட்டியோ மனிதர்களை சந்தோஷப்படுத்தி குஷிப்படுத்தி அல்லது அவர்களுடைய தேவைகளுக்கு பயன்பட்டு இப்படி தண்ணீரானது தன்னுடைய தன்மையை வந்து நிரூபிச்சுட்டு செல்லுது. அதுபோல மனிதர்களும் கூட, எல்லாரும் மனிதர்கள் தான், ஆனாலும் கூட காலம், சூழல், இடம், பொருள், ஏவல் இந்த மாதிரியான நிலைமையை தகுந்து கூட சிலர் வந்துட்டு எல்லா நேரத்துலயும் மனிதத்தை கைவிடாமல் இருக்கிறாங்க. ஒரு சிலர் நிறமாறி போயிடுறாங்க. அப்படிங்கறதெல்லாம் வந்து புரிஞ்சிக்க முடியக்கூடிய தலைப்பு இது. நீர் வழிபடும், நீர் வழிபடும், நீர் வழிபடும் அருமையான நூல். நன்றி.